சுதந்திரப் போரில் தமிழகத்தின் பங்கு. 300 ஆண்டுகளுக்கும் மேலாக ஆங்கிலேயர்களின் ஆதிக்கத்தின் கீழ் பாரதம் அடிமைப்பட்டு கிடந்தது. சொந்த மண்ணிலேயே இந்தியர்கள் மிகவும் கொடுமைப்படுத்தப்பட்டனர். பாரதத்தின் செல்வங்களையெல்லாம் ஆங்கிலேயர்கள் கொள்ளையடித்துச் சென்றனர். இந்நிலையில் நாட்டில் பல்வேறு இடங்களில் நாட்டின் விடுதலைக்காக கிளர்ச்சிகள் ஏற்பட்டன. விடுதலைக்காக நடைபெற்ற அந்த புனித பணியில் தமிழகத்தின் பங்கு அளப்பரியது. ஆண் பெண் என்ற வேறுபாடின்றி எண்ணற்ற உயிர்கள் தம்மை தியாகம் செய்துள்ளன. முதல் முழக்கம். 1714 பிறந்த பூலித்தேவன் நெற்கட்டாஞ்செவ்வலின் குறுநில மன்னராக இருந்தவர். உயிர் போயினும் ஒரு நெல்மணி கூட வரியாக தர இயலாது என மறுத்து போர்க்கொடி தூக்கிய மாவீரன் பூலித்தேவன் 17 ஆண்டுகள் ஆங்கிலேயர்களுடன் போரிட்டு பின் வீரமரணமடைந்தார். பூலித்தேவனுக்கு பிறகு வெள்ளையர்களின் ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக உரிமை குரலை எழுப்பியவர் பாஞ்சாலங்குறிச்சியை ஆண்டு வந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆவார். சொந்த மண்ணிலே வாழும் நாங்கள் உங்களுக்கு எதற்காக வரி கட்ட வேண்டும் என்று வெகுண்டெழுந்தார். ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்ட கட்டபொம்மனை அவர்கள் தூக்குமேடை ஏற்றிய போதும் துணிவுடன் வீரமரணத்தை இன்முகத்துடன் அவர் ஏற்றுக்கொண்டார். கட்டபொம்மனை தொடர்ந்து வெள்ளையர்களை எதிர்த்து போரிட்டு தூக்குமேடை ஏறியவர்கள் சிவகங்கையை ஆண்ட மருது சகோதரர்கள் ஆவார்கள். அடுத்த தலைமுறையினர். வெள்ளையர்களுக்கு எதிராக கப்பல் நிறுவனம் நடத்தி கடல் வாணிபத்தை நடத்தியவர் வ.உ. சிதம்பரனார் ஆவார். இதனால் கப்பலோட்டிய தமிழன் என்று புகழப்பட்ட அவரை வெள்ளையர் அரசாங்கம் சிறையிலிட்டு படுத்திய கொடுமைகள் எண்ணில் அடங்காதது. கல்லுடைத்தும் கசையடிப்பட்டும் செக்கிழுத்தும் பல துன்பங்கள் அடைந்தார். வ.உ.சி அவர்களுடன் இணைந்து சுப்பிரமணிய சிவா, பாரதியார் போன்றோர் போராடினர். சுப்பிரமணிய சிவா காவியுடை அணிந்து மேடைகளில் வீராவேசமாக பேசும் பொழுது அவரின் பேச்சை கேட்ட வெள்ளையர்கள் கதிகலங்கி போயினர். அவர் கிராமம் கிராமமாக நடந்து சென்று மக்களிடம் விடுதலை வேட்கையை உண்டாக்கினார். வ.உ.சியையும் சுப்பிரமணிய சிவாவையும் வெள்ளையர் அரசாங்கம் கைது செய்து சிறையில் அடைத்தது. அவர்கள் சிறையில் பட்ட துன்பத்தைக் கண்டு பாரதியார், மேலோர்கள் வெஞ்சிறையில் வீழ்ந்து கிடப்பதும் நூலோர்கள் செக்கடியில் நோவதும் காண்கிலையோ என்று இறைவனை நோக்கி பாடினார். மக்களிடையே விழிப்புணர்வை தூண்டக்கூடிய எழுச்சிமிக்க பாடல்களை பாடியும் வெள்ளையர்களின் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து நாளிதழ்களில் எழுதியும் சுப்பிரமணிய பாரதியார் விடுதலைக்காக தொண்டாற்றினார். வ.உ.சியுடனும் சுப்பிரமணிய சிவாவுடனும் இணைந்து மேடைகளில் முழங்கியவர் பாரதியார். விடுதலை இயக்கத்தில் கலந்து கொண்டு பட்டி தொட்டிகள் எல்லாம் சுதந்திர உணர்வை கொண்டு சென்றவர் தீரர் சத்தியமூர்த்தி. அவருக்கு உறுதுணையாக ராஜாஜி அவர்களும் பங்கு கொண்டு சிறை சென்றார். காந்தியின் வடிவாய் செயல்பட்டு விடுதலைக்காக உழைத்த பல போராட்டங்களில் காமராஜர், வாவேசு ஐயர், அந்நிய துணிகளை நெருப்பிலிட்டு போராடிய ஜீவானந்தம், தன் வாழ்நாளில் 1/5 பகுதியை சிறையில் கழித்த பசும்பொன் முத்துராமலிங்கர், பகுத்தறிவு பகலவன் ஈவேரா பெரியார் என எண்ணற்ற தமிழ் மைந்தர்கள் பாரத விடுதலைக்காக போராடியுள்ளனர்.
இன்னுயிர் நீத்த தீரர்கள். ஆங்கிலேயரிடம் பணிபுரிய விரும்பாமல் அரசு பணியை துறந்து சுதந்திர தொண்டாற்றிய வாஞ்சிநாதன் வாவேசு ஐயரிடம் துப்பாக்கிச் சுடும் பயிற்சி பெற்றார். ஆஸ்துரை இந்தியர்களுக்கு செய்த கொடுமைகளை எண்ணி கொதித்தெழுந்த வாஞ்சிநாதன் மணியாச்சி ரயில் நிலையத்தில் வைத்து மாவட்ட ஆட்சியரான ஆஸ்துரையை துப்பாக்கியால் சுட்டு கொன்றுவிட்டு தன்னையும் மாய்த்து கொண்டார். அறப்போராட்டத்தில் இந்தியர்களின் துணிவு கண்டுதான் ஆங்கிலேயன் அச்சம் கொண்டான். அத்துணிவிற்கு ஓர் எடுத்துக்காட்டுதான் கொடிகாத்த குமரன். திருப்பூரில் தொண்டர் படைக்கு தலைமை தாங்கி செல்லும் போது ஆங்கிலேயரின் தாக்குதலுக்கு உள்ளாகி தலையில் ரத்தம் பெருக்கெடுத்து ஓடிய போது கூட அவரும் மனம் தளரவில்லை, தாயின் மணிக்கொடியையும் தளரவிடவில்லை. விடுதலை போரில் மகளிர். 1780ஆம் ஆண்டு தன் படையை வைத்து ஆங்கிலேயருக்கு எதிராக தாக்குதல் நடத்தி ஆங்கிலேயரை வென்ற ஒரே பெண்மணி வேலுநாச்சியார். தனது சொத்தை விற்று சுதந்திர போராட்டத்திற்கு செலவிட்டு தென்னகத்தின் ராணி என காந்தியால் அழைக்கப்பட்ட கடலூர் அஞ்சலை அம்மாள். உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டு சிறை சென்ற முதல் பெண் ருக்குமணி லட்சுமிபதி. வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் கலந்து கொண்டு சிறை சென்ற கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன். உப்பு சத்தியாகிரகத்தில் ஈடுபட்டதால் பிறந்த குழந்தையுடன் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட SN Sundarambal. சிறை சென்றாலும் சிறைச்சாலையை கல்விச்சாலையாக மாற்றி அங்குள்ள பெண்களுக்கு கல்வி வழங்கிய அம்புஜத்தம்மாள். இவர்கள் மட்டுமல்லாது மதுரை சொர்ணத்தாம்பாள், மதுரை KP Janaki Ammal, Padmasani Ammal, Lakshmi Kaul, Leelavathi போன்றோரின் பங்கும் போற்றுதலுக்குரியது. முடிவுரை. தமிழ்நாட்டில் மன்னர்கள் மட்டுமின்றி கலைஞர்கள், கவிஞர்கள், உயர்கல்வி கற்றவர்கள் முதல் பாமர குடிமக்கள் வரை விடுதலைக்காக அனைவரும் போராடியுள்ளனர். எண்ணற்ற தியாகசீலர்கள் தம் வாழ்வை துச்சமென மதித்து பாரத தாயின் அடிமை விலங்கை தகர்த்தெறிந்தனர். அவர்கள் அரும்பாடுபட்டு பெற்றுக் கொடுத்த சுதந்திரத்தை நாம் பேணி காக்க வேண்டும். நன்றி.